ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக்கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்போதுதான் தெளிவான சிந்தனையில் இருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுத்து தலையசைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, அந்த பழக்கத்தை என் செல்ல பிள்ளையான நீ முதலில் உன் வாழ்க்கையில் இருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பன் ஆனாலும் சரி, உறவுகள் ஆனாலும் சரி, அவரவர் விதி என்று விட்டுவிடு. என் செல்லமே, அவரவர் வேலைகளை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கு முன்வருகிறாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும் என் செல்ல பிள்ளையே, பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது. அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய். என் குழந்தையே, உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து என்னிடம் பேசிக்கொண்டு பல கேள்விகளை என்னிடமே வைக்கிறாய். எவரும் இங்கே உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து பகையில்லாமல், காமத்திற்கு இடம் கொடுக்காமல், தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் செல்ல பிள்ளையான நீ ஓம் சாய்ராம் எனும் என் நாமத்தை மட்டும் தொடர்ந்து உச்சரித்து வா. நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை போக்கி என் செல்ல பிள்ளையான உன்னை மிக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் நான் உயர்ந்து வாழ வைப்பேன். நேரங்கள் தொலைவில் இல்லை, காத்திரு. அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். நீ எதற்கும் கலங்காதே. எப்போதும் என்னாலும் உனக்காக உன்னோடு உன் தந்தை சாய்தேவா எப்போதும் இருப்பேன். என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது ஏன் இப்படி நம் வாழ்க்கையில் நம்மை நடத்தினார்கள் என்று நீ மனவேதனை அடைகிறாய். இந்த சோதனை உனக்கு வந்தால் மட்டுமே உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை எப்படி நடத்துகிறார்கள் என்பது உனக்கு புரிய வரும். அதனால்தான் உன் தந்தை உனக்கு இந்த சோதனையை கொடுத்தேன். அந்த சோதனையிலும் நிச்சயம் நீ ஜெயித்து விட்டாய். என் பிள்ளையே, இப்போது என் அன்பு பிள்ளையான உனக்கு நன்றாக புரிகிறது. யாரிடம் நாம் எப்படி பேச வேண்டும், நாம் என்ன சொன்னால் அங்கு என்ன நடக்கும் என்று உன்னால் உணர முடிகிறது. என் பிள்ளையே, என் மனதிற்கு பிடித்த குழந்தையே, கவலை வேண்டாம், குழப்பம் வேண்டாம், நிம்மதியாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு இந்த குழப்பம்? நிச்சயம் உனக்கானது உன்னை தேடி வரும். உன் வாழ்வு மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. என் குழந்தையே, உன் வாழ்வில் இதுவரை நடந்ததையும் உனக்கு துரோகம் செய்தவர்களையும் ஒருபோதும் செவியில் எண்ணக்கூட செய்யாதே. நிச்சயமாக சத்தியமாக உன் தந்தை நான் சொல்கிறேன், உன் வாழ்வு மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையான நீ வளமான வாழ்வை நிச்சயம் பெறுவாய். மன நிறைவோடு வாழ்வாய். என்றும் உனக்காக நான் இருப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையான நீ சீரும் சிறப்புமாக 16 செல்வங்களும் பெற்று இன்பமான இனிமையான வாழ்க்கையை ஆரம்பம் செய்ய போகிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்விலுள்ள அனைத்து இன்னல்களும் உன்னை விட்டு நீங்கி நீ மிக மிக மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வாழ்வாய். உன் தந்தையின் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக நிறைந்திருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்.